தங்கள் கற்களை காட்டினர். ஏனெனில் அவர்கள் செய்த தவறிற்கு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நினைத்தனர். ஆனால் ஒருவருக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அவர் பரிசை பெறுவார் என உறுதியாக இருந்தார். மற்ற வணிகர்கள் ஒருவர் ஒருவர் சென்று தங்கள் கற்களை காட்டினர். அவர்கள் அனைவரும் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். இப்போது கடைசி வணிகர் தனது கற்களை அவளுக்கு காட்டினார். உடனே அவள் சிரித்தாள். அந்த கல்லை எடுத்துக்கொண்டாள். மன்னர் வியந்து வணிகரிடம் கேட்டார், எப்படி அவளை சிரிக்க செய்தாய்? பலர் அதைவிட அழகான கற்களை கொண்டு வந்தனர். ஆனால் அவள் விரும்பவில்லை. ஆனால் உன்னுடைய கல்லை மட்டும் எப்படி விரும்பினாள்? வணிகர் கூறினார், மன்னா, அவளுக்கு எல்லாம் உள்ளது. அவள் எல்லா அழகையும் பார்த்து விட்டாள். அதனால் எல்லா கற்களும் ஒரே மாதிரியாகவே தெரிந்தன. எல்லாரும் அழகான கற்களையே கொண்டு வந்தால் எதை தேர்வு செய்வது என்று அவளுக்கு தெரியாமல் இருந்தது. அதுவே அவளை சோகமாக்கியது. மன்னர் கேட்டார், அப்படி இருந்தால் அவளுக்கு உன்னுடைய கல் மட்டும் பிடித்ததற்கு காரணம் என்ன? வணிகர் சொன்னார், மன்னா, நான் ஒரு அழகான கல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தேன். மற்ற கற்கள் மங்கலாகவும் தனிச்சிறப்பில்லாமலும் இருந்தன. எனவே எதுவும் குழப்பமில்லாமல் அவள் எனது கல்லை விரும்பினாள். அந்த ஒற்றை கல் அவளுக்கு திருப்தி கொடுத்தது. மன்னர் வணிகரின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்.
ஒரு ஊர்ல ஒரு பையன் வாழ்ந்து வந்தானாம். அந்த பையனுக்கு ரெண்டு தலையாம். என்னதான் அவன் உடல் ஒன்னா இருந்தாலும் தனக்கு ரெண்டு தலை இருந்ததுனால ஒரு ஒரு தலைக்கும் ஒரு ஒரு சிந்தனையும் வேறு வேறு குணமும் இருந்துதாம். அதனாலயோ என்னமோ எப்ப பார்த்தாலும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா எப்பவுமே வலது பக்கம் இருக்கிற தலை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பானாம். ஆனா இடது பக்க தலை ரொம்பவே ஆணவமா இருக்குமா, யார் சொல்றதையும் கேட்காதாம். இத பார்த்த தன்னுடைய அப்பா அம்மா அவங்கள ஒரு சுற்றுலா பயணத்துக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணாங்களாம்.
அவங்கள ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். தன்னுடைய அப்பா அம்மா சமைக்க ஆரம்பிச்சம்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டாங்களாம். அவங்க நடந்துட்டு இருக்கிற போது ஒரு குட்டி அழகான வாத்துக்குட்டிய பார்த்தாங்களாம். இத பார்த்த இடது பக்கக்காரன் அதை தூக்கி, நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை சாப்பிட்டா இன்னும் ருசியா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. இத பார்த்த அந்த வலது பக்கக்காரன் சொன்னானா, நீ ஏன் இவ்வளவு கொடுமைக்காரனா இருக்க? அது ஒரு குட்டி வாத்து, அது தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சு வழி தவறி எங்கேயோ போயிடுச்சு. அதை தன்னுடைய அம்மா கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நாம தான் உதவி பண்ணணும். ஆனா வலது பக்க தலை சொல்லிச்சான், நான் எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு இந்த வாத்தை சாப்பிட்டே ஆகணும். இத கேட்ட வலது பக்க தலை சொல்லிச்சான், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயிறு தான் இருக்கு, அதனால நீ சாப்பிட்டனா அது எனக்கும் வந்து சேரும். இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட வந்துட்டாங்களாம். இத பார்த்த வலது பக்க தலைக்கு தன்னுடைய இடது பக்க தலைக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும்னு முடிவு பண்ணானாம். வலது பக்க தலை சொல்லிச்சான், உனக்கு வாத்து சாப்பிடுற மாதிரி எனக்கும் ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும், அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பா அம்மா கிட்ட போகலான்னு சொன்னானா. அந்த வலதுக்கார தலை ஒரு செடியை பார்த்து அந்த செடியில இருக்கிற பழத்தை பிச்சுதான். இத பார்த்த அந்த அப்பா அம்மா உடனே அந்த வலது பக்க தலைக்கிட்ட போய், இத சாப்பிடாத, இது விஷம் உள்ள பழம்னு சொன்னாங்களாம். இத பார்த்ததும் இடது பக்க தலைக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சான். அது கத்துச்சான். அவன் கத்துனானா, இத சாப்பிட்றாத, தயவு செஞ்சு இதை சாப்பிட்றாத அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சானா. இப்போ அந்த வலது தலைக்காரன் சொன்னானா, இது என்னுடைய வயிறு, நான் சாப்பிடுவேன், நீ கூட தான் நான் சொல்றத கேட்கவே இல்லை, அது ஒரு குட்டி வாத்து, இப்போ நானும் உன்னோட பேச்ச கேட்க மாட்டேன். இத கேட்டதும் இடது தலை சொல்லிச்சான், தயவு செஞ்சு அதை சாப்பிடாத, நான் அந்த குட்டி வாத்தை சாப்பிட மாட்டேன், அதோடைய அம்மா கிட்ட சேர்க்கறதுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இத கேட்டதும் வலதுக்கார தலை சொல்லிச்சான், சரி நீ இவ்வளோ சொன்னதுனால நான் அந்த பழத்தை கீழே தூக்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னானாம். அன்னியிலிருந்து இடது தலைக்காரன் வலது தலைக்காரன் சொல்றத கேட்டு வாழ்ந்து வந்தானா. அதுக்கப்புறம் அவங்கக்குள்ள சண்டையே இல்லையா, அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்களாம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்குள்ள எவ்வளோ வித்தியாசங்கள் இருந்தாலும் நாம எப்பயுமே எது சரியோ அதை தான் செய்யணும். அப்பதான் நாம ரொம்ப நிம்மதியா வாழ முடியும். சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பயனில்லாததா மாறிடும். ஒரு காலத்தில் ஹென்னி என்ற குட்டி கோழி வாழ்ந்து வந்தது. அது ஒரு பூனை, வாத்து மற்றும் ஒரு நாய்க்குட்டியுடன் ஒரு அழகான வீட்டில் வாழ்ந்து வந்தது.